நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய குற்றங்களையும் அவர் எப்படி மன்னித்தாரோ அதே விதமாய் நீங்களும் நானும் நமக்கு விரோதமாய் யார் என்ன செய்திருந்தாலும், குறைகளை சொல்லியிருந்தாலும், குற்றங்களை செய்திருந்தாலும், நமக்கு விரோதமாய் பகையை பண்ணியிருந்தாலும், நமக்கு விரோதமாய் அவர்கள் பொய் சாட்சி சொல்லியிருந்தாலும், எதுதான் இருந்தாலும் கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல நாமும் இந்த நாளிலே அவர்களுக்கு அவர்கள் செய்த காரியங்களை மன்னிப்போம். காரணம், வீணான கசப்பான சிந்தைகள் இருதயத்தில் நாம் வைத்து கொண்டிருப்போம் என்றால் நீங்களும் நானும் தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் வாழ முடியாது. எனவே வேதம் சொல்வது போல ஒருவருடைய குற்றங்களை ஒருவர் மன்னிக்க வேண்டுமாம். அப்பொழுதுதான் கிறிஸ்துவனுடைய பிரமாணங்களை நாம் நிறைவேற்ற முடியும் என்று இயேசு கிறிஸ்து சிலுவையில அந்த கொடூரமான நேரத்துல அவர் அந்த பாடுபடுகிற அந்த நேரத்திலும் கூட அவர் அந்த அவருக்கு விரோதமாய் துப்பினவர்களை, அடித்தவர்களை, அவர் கன்னத்தில் அறைந்தவர்களை, ஈட்டியால் குத்தினவர்களை பார்த்து சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களுக்கும் எனக்கும் இந்த நாளிலே தேவையானது ஒன்று இந்த மன்னிக்கிற குணம்தான். நீங்களும் நானும் நமக்கு விரோதமாய் செய்த குற்றங்களை நாம் மன்னிக்கின்ற போது தேவனுடைய அன்பை நாம் காட்டுகிற பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். நாம் அர்ப்பணிப்போமா? இந்த வேதம் சொல்லுது போல ஏழு எழுபது தரம் நாம் மன்னிக்க பழகுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். நமக்கு விரோதமாய் யார் எது செய்திருந்தாலும் இந்த நாளில ஒரு முடிவு எடுப்போமா? நாங்கள் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் எங்களுக்கு விரோதமாய் செய்தவர்களுடைய குற்றங்களை நாங்கள் மன்னிக்கப் போகிறோம் என்று அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நாளிலே நம்முடைய வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் அப்பா மன்னிக்கும்படியான இருதயத்தில் ஒப்பு கொடுத்தார்களோ ஒவ்வொருவரும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.